உலகத்தில் பலரும் வியந்து பார்க்கிற ஒரு அருவியாக இருக்கிறது நயாகரா அருவி. நயாகராவின் அருகில் பார்ப்பதற்காக நீங்கள் அங்கே சென்று அருகிலே ஏதேனும் ஓர் விடுதியிலே தங்க நேரிட்டால் உங்கள் கதவை தட்டி அந்த விடுதிக்காரர்கள் சொல்வார்கள், நீங்கள் உங்களுடைய குளியறையிலே இருக்கிற குழாய் ஒழுகுகிறது என்று நினைத்து அடிக்கடி எழுந்து பார்க்காதீர்கள், அது குளியலறையில் குழாய் ஒழுகுகிற சத்தம் அல்ல, இந்த நயாகராவினுடைய ஓசை இரண்டு கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கேட்கும். பல பேர் அதை தவறாக புரிந்து கொண்டு இரவு முழுவதும் எது ஒழுகுகிறது என்று பார்ப்பதில் தூக்கத்தை இழந்து விடுவார்கள் என்று. நாம் நினைப்பதைப் போல உலகத்திலே உயரமான அருவி என்பது நயாகரா அல்ல, ஏஞ்சல்ஸ் அருவிதான். அது தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது மீட்டர் உயரத்திலிருந்து விழுகிறது. நயாகரா ஐம்பத்தோரு மீட்டர் உயரத்திலிருந்து தான் விழுகிறது. எந்த ஊரிலே அதிக அருவிகள் இருக்கின்றதோ அதை அருவிகளின் நகரம் என்று அழைக்கிறார்கள். இந்தியாவிலே ராஞ்சி என்பதில்தான் அதிக அருவிகள் இருக்கின்றன. தமிழ்நாடு அதிக அருவிகளை கொண்ட ஒரு மாநிலமாக திகழ்கிறது. இங்குதான் courtralam இருக்கிறது, ஒகேனக்கல் இருக்கிறது, சுருளி இருக்கிறது, சின்ன சுருளி இருக்கிறது, குரங்கு அருவி இருக்கிறது, திருமூர்த்திமலை அருவி இருக்கிறது, ஆகாச கங்கை இருக்கிறது என்று இந்த அருவிகளுக்கு செல்வதற்காகவே தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தில் ஒரு சுற்றுப்பயணத்தை ஏற்பாடு செய்தார். அதன் மேலாண்மை இயக்குநராக இருந்த முனைவர் மோகன்தாஸ் அவர்கள். காரணம், அவர் இந்த பகுதியை சார்ந்தவர் என்பதனால் அவ்வளவு அக்கறையோடு செய்தார். குற்றாலமும் ஒரு அருவிகளின் நகரம்தான். இதிலும் ஒன்பது அருவிகள் இருக்கின்றன. குற்றாலத்தை பொறுத்தவரை நான் சுற்றுலாத்துறையிலே பணியாற்றுகிற போது ஒரு செய்தியை கவனித்தேன். எல்லா கோடை விடுமுறைகளுக்கும் மக்கள் பெரும்பாலும் செல்வது அதிகம் அறியப்பட்ட சுற்றுலா தலங்களுக்குத்தான். அதிலே அதிகம் அறியப்படாமல் இன்னும் அழகாக இருக்கிற பல சுற்றுலா தலங்கள் இருக்கின்றன. சில இடங்களுக்கு நெருக்கி அடித்து கொண்டு சென்று இயற்கையையே சேதாரப்படுத்துகிற அளவிற்கு மாசு ஏற்படுத்துகிற மனப்பான்மையோடு வாழ்கிறவர்களுக்கு அதிகம் அறியப்படாத சுற்றுலா தலங்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக ஒரு சிறப்பு திட்டத்தை நாங்கள் வடிவமைத்தோம். அவற்றிற்கு நிதி வசதிகளை அளித்தோம். இந்திய அளவிலே ஏற்காட்டை தெரியாது, இந்திய அளவிலே கொல்லிமலையை தெரியாது, ஏலகிரியை தெரியாது, குற்றாலத்தை கூட தெரியாது. அதனால் இதை இந்திய சுற்றுலா வரைபடத்திலே இடம்பெறச் செய்வதற்காக நிதியை ஒதுக்கி நாங்கள் பல வசதிகளை செய்து கொண்டுத்தோம். அப்போது இந்த பகுதிக்கு முதன் முறையாக நான் வந்தேன். இப்போது இரண்டாவது முறையாக வருகிறேன். முதன் முறையாக உங்களோடு நான் பேசுகிறேன். ஒரு ஊருக்குள் நுழைந்தாலே வேறு பிரதேசத்திற்குள் நுழைந்ததைப் போல ஒரு சிலிர்ப்பு ஏற்படுமா என்றால் அது குற்றாலத்திலே ஏற்படும். ஏனென்றால் இங்கே மலையிலே விழுந்து கீழே விழுகிற அருவிதான் பல தூரத்திற்கு சாரலை தெளித்து மக்களுக்கு பன்னீரை தெளிப்பதை போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. இங்குதான் இயற்கை பன்னீரை தெளிக்கிறது, மனிதன் பன்னீரை தெளிக்கவில்லை. இந்த அழகான இடத்தில் நான் பேசுவதற்கு முன்னால் குற்றாலம் எங்களுக்கு எப்படி அறிமுகமானது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். நாங்கள் பள்ளியிலே படிக்கிற போதே எங்களுக்கு குற்றால குறவஞ்சியிலிருந்து ஒரு பாடல் வரும். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்கிற அந்த பாடல்தான் நாங்கள் படித்து குற்றாலத்தை காட்சிப்படுத்தினோம். சுனில் கிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல சில நேரங்களில் வாசிக்கிற போது அது புனைவுகளாக இருந்தாலும் சரி, கவிதைகளாக இருந்தாலும் சரி, நம் மனம் ஒன்றை காட்சிப்படுத்தும். ஆனால் பல நேரங்களில் மனத்தின் காட்சி உண்மை காட்சியை விட பிரம்மாண்டமாக இருந்து விடுவது உண்டு. ஏனென்றால் நம் நம் முகத்தில் இருப்பது இரண்டு விழிகள், மனத்தில் இருப்பது இரண்டாயிரம் விழிகள் என்பதை உணர வேண்டும். அதனால் குற்றாலத்தை பற்றி நாங்கள் காட்சிப்படுத்துகிற போது குரங்குகள் அங்கும் இங்கும் ஓடுவதைப் போல, அருவிகள் விழுவதைப் போல, பழங்கள் எல்லாம் பழுத்து தொங்குவதைப் போல நாங்கள் கற்பனை செய்தோம். ஆனால் ஒன்றை நான் ஒப்புக்கொள்ள வேண்டும். குற்றாலத்திற்கு வந்தபோது என் கண்கள் படுத்திய காட்சியை விட இங்கே நான் கண்ட காட்சி அதை விஞ்சிவிட்டது என்பதுதான். அப்படி சில இடங்களில்தான் நாம் எதிர்கொள்கின்ற மனிதர்கள் கூட நாம் நினைத்திருந்ததை விட பிரம்மாண்டமாக, நினைத்திருந்ததை விட பெருந்தன்மையாக இருப்பது உண்டு. அப்படிப்பட்ட ஓர் அனுபவத்தை இந்த இடத்திலே பெற்றேன்.